நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 டி20 வேர்ல்டு கப் மேட்ச் நடந்து வருகிறது. கேபி பிரகஸ்பதிசாப்ட்வேர் படி இதுவரை கணித்த இந்தியாவிற்கு கணித்த மொத்தம் இதுவரை 8 மேட்ச் நடந்துள்ளது. அந்த 8 மேட்சில் ஒன்று கைவிடப்பட்டது. அந்த மேட்சும் ப்ரொடிக்ஷன் இந்தியாவுக்கு சாதகமாக தான் வந்துச்சு. தொடர்ச்சியாக வெற்றி பெற்று தற்போது ஃபைனலுக்குள் நுழைந்துள்ளது. இதுவரை செமிஃபைனல் கணிச்சதில் 2 செமிஃபைனலும் கேபி பிரகஸ்பதிசாப்ட்வேர் ரீதியாக கணித்த கணிப்பின்படி 2 ஃபஸ்ட்டு செமிஃபைனலில் கண்டிப்பாக தென்னாப்பிரிக்கா தான் வெற்றி பெறும்னு கணிச்சிருந்தேன். அதே மாதிரி தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றுச்சு. அது சூரியன் பார்த்தீங்கன்னா அதில் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3 6 9 தொடர்பு கொண்டது. 11ஆம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் 5 11ஐயும், லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் 1 5 7 தசை 3 6 9, புத்தி 3 6 9, அந்தரநாதன் 3 6 9, சூட்சுமநாதன் 5 11 தொடர்பு கொண்டது. ஆனால் ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்த நம்பர் சூரியனை நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக பார்க்கும்பொழுது 2 4 6 வலுவாக தான் இருக்குது. ஆனால் லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 6 6 8ங்கிறது 1000% வலி. அடுத்து 11ஆம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 5 8 8ங்கிறது வலி, வேதனை, அசிங்கம், அவமானம், கேவலம். தசா புத்தி அந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா 2 4 6 2 4 6, புத்திநாதன் 2 4, அந்தரநாதன் 5 8, சூட்சுமநாதன் 3, புத்திநாத சாதகம். ஆனால் கொடுப்பனை சாதகமான. எனக்குமே கேபி பிரசவ சாஃப்ட்வேர் மாரி எப்போதுமே கொடுப்பனையை சாதகமாக இருந்து தசாபுத்தி ஒத்துழைக்கும் போது தான் அந்த பிரசன்ன ரீதியாக வெற்றி பெறும். கொடுப்பனை சாதகம் இல்லை. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா 11ஆம் பாவ கொடுப்பனை 5 11 தொடர்பு கொண்டது. புதன் 5 11க்கு சப்ளாடு, குருவோட நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம் தொடர்புடைய 5 11. ஆனால் ஆப்கானிஸ்தான் எடுத்த பிரசன்ன நடைமுறைப்படி 11ஆம் பாவத்து சந்திரன் அழைக்கிறாரு. 8 11 சப்ளாடு, நட்சத்திரம் உப நட்சத்திரம் 5 8, தசா புத்தி அந்தரமெல்லாம் 2 4 6 2 4 6 5 7 10 5 7 என தொடர்பு கொண்டதால் கண்டிப்பாக தென்னாப்பிரிக்கா தான் வெற்றி பெறும்னு கணிச்சிருந்தேன். அதே மாதிரி கேபி பிரகஸ்பதி சாஃப்ட்வேர் படி அதே மாதிரி தென்னாப்பிரிக்கா எளிதாக வென்றது. நேற்று நடந்த மேட்சில் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி, இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி சூரிய நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக 9, லக்னபாவ நட்சத்திர உபநட்சத்திரம் 1 5 7, 11 6 11 12க்கு சப்ளாட் ஆகி 9 5 7 நட்சத்திரம் உபநட்சத்திரம் 6 9 12. அடுத்து இங்கிலாந்துக்கு எடுத்த சூரிய நட்சத்திர உபநட்சத்திரம் 4 7 10, லக்னபாவ நட்சத்திர உப 5 7 12. லக்னபாவ வலிமை தான், உடனே முடிவுக்கு வந்துடக்கூடாது. 11ஆம் பாவம் நட்சத்திர உபநட்சத்திர வழியாக தொடர்பு வழியாக வலுவாக 11 தொடர்பு கொள்கிற மாதிரி இருக்குது. ஆனால் 11 வராது. நட்சத்திரம் காட்டியே நம்ம சம்பவத்தை உபநட்சத்திரம் தடிக்கிறான்னு பார்த்தா இங்கே வரல. 12 துண்டிப்பு. 12ஆம் பாவத்தை வந்து அவர் வந்து இயக்க நட்சத்திர உபநட்சத்திரம் 2 8 12 கேங்க. 11ஆம் பாவம் வந்து நட்சத்திர உபநட்சத்திரம் 12 தசை புத்தி அந்தரம்லாம் ஒரு புத்தினால் ஸ்ட்ராங்காக இருந்து பிரயோஜனம் இல்லை. கொடுப்பனை சாதகமாக இல்லை. சூரியன் அவர் நல்லா இருக்கார். 1 4 4 7 10 தான். லக்ன பாவமும் வலிமையாக இருக்கு. ஆனால் கொடுப்பனையில் 11ஆம் பாவம் வந்து இந்த இடத்துல மைண்டை யூஸ் பண்ணணும். 12ஐ கண்ட்ரோல் பண்ண 11 வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து இங்கிலாந்துக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் தான் ப்ரிடிக்ஷன் வந்து கண்டிப்பாக இந்தியா வெற்றி பெற்று ஃபைனலில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபைனலுக்கு முன்னேறணும்னு கணிச்சிருந்தேன். அதே மாதிரி 2 செமிஃபைனலிலும் கேபி பிரகஸ்பதிசாப்ட்வேர் ஐடியா கணித்த கணிப்புகள் வெற்றியாகியுள்ளது. 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் தமிழ் டெப்பன் செல்ல அஸ்ட்ரோ ராஜாராம் சஸ்பெண்ட் விட என்னங்க என்ன தேர்தல் முடிஞ்சு போச்சு. மறு ஒரு தலைவரோட ரிசல்ட் தான் வந்திருக்கு. 2022 2 தலைவர்களை கணித்துள்ளேன். ஒன்று இந்தியாவின் பிரதமர், இன்னொன்று 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர். தனிப்பட்ட முறையில் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சஸ்பெண்ட் வீடியோ. 2026 தமிழ்நாட்டில் நடக்கிற சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சஸ்பெண்ட் பண்ணாலும் என்னுடைய வீடியோ. 2026 தமிழ்நாட்டுக்கு இது நடந்தே திருமணத்தை யூடியூப்ல தமிழ் அடிச்சு என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் வீடியோ. ஒரே பதிவில் 2 தலைவர்களை வந்து கணித்துள்ளேன். தனிப்பட்ட முறையிலும் கணித்துள்ளேன். போய் பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.